போற்றி. கண்ணாரமுதக் கடலே போற்றி. திருவம்பாவை. ஆதி ஆதியும் அந்தமும் இன்னாரும் பெரும் சோதியை யாம் பாட கேட்டையும் வாழ்தடங்கள் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய். பாசம் பரம் சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும் போதே போது இப்போதாரமணிக்கே நேசமும் வைத்தலையோ நேரிழையாய் நேரிழையே சீச்சீவையும் சிலவோ விளையாடி.
தந்தருளும்
முத்தன்னவண்ணகையாய் முன் வந்து எதிர்கெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழடியே பாங்குடையீர்.
ஆட்கொண்டார் கொள்ளாரோ எல்லோரின் நன்றுடைமை எல்லோரும் அறியாதே சித்தமழ பாடாரோ நம் சிவனை
திருநகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே.
கவிந்துள்ளம் உள்ளிருந்துள்ள யாமாட்டம் நீயே வந்து என்ன குறையே துயிலோரின் பாவாய்.
மாலரியானார் முகனும் காணாமலையினை நாம் ஓலறிவோம் என்று உள்ளே பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் பனிரு கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியா.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருள் கோலாட்டம் சீலமும் பாடி சிவனே சிவனே ஓலம் திரினும் உணராய் உணராய் நான் ஏழ குழலி பதிலோரின் பாவாய்.
நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நீலனே பிறவே அறிவறியாய்.
தாயே வந்தம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் மாலார் கடல் பாடி வந்தோர்க்கு வாழ்த்திரவாய் ஊனே உருவாய் உனக்கே உரும் எமக்கும் ஏதோ தமோனை பாடலோரின் பாவாய்.
அன்னே இவையும் சிலவோ பலமரே முன்னர்க்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னும் தீசேர் மெழுகு ஒப்பாய்.
என்னான இன்னமும் எல்லாமும் சொன்னாங்கள் வெவ்வேறாய் இறுதியும் வந்திட்ட பேரைகளோ வாழாகிடத்தியார் என்னே துயிலும் பதிலோரின் பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பூர் வெண் சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி ஏழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
வாழி என்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியம் உடவை ஆறுவாரே நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடலோர்
முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடிய தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோ.
அன்னவரே எம் கணவர் ஆவாரவர் உனக்கு சொன்னபடி தொழுவாய் பணி செய்வோம் இன்னவரையே எமக்கெங்கோ நல்குதியே என்ன உரையோ எம்மேலோ எம்பாவாய்.
பாதாளம் ஏழினும் சொல்கழிவு பாதமல போதா துணை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒருவால் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதல் விண்ணோரோ மண்ணோம் துதித்தாலோ.
தோழன் தொண்டர் உளம் கோதில் குலத்தரகன் கோயில் வினா பிள்ளைகள் ஏதவன் ஏதவன் ஆருடாகாதையால் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
மொய்யார் தடம் பொய்கை பூத்து முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோ வாழ்ந்தோங்காளாரெழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வாதிருமரும்பொருள்.
ஐயா தடம் கண் மடந்தை மணவாளா ஐயானை ஆட்கொண்டு அருளும் விளையாட்டி உய்வார்கள் உயிரும் வகையெல்லாம் உயிரொழிந்தோம் செய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
ஆர்த்த பிறவி துயர்கடன வாத்தாடும் தீர்த்தங்கத்தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வாறும் குவலயமோ என்னோமோ காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி.
வார்த்தை பேசி வரிசிலம்ப வார்த்தைகள் ஆபரவம் செய்ய அணிகுழம்பில் வண்டார்ப்ப உந்திகள் பொய்கை குடைந்துடையான் ஒரு பாதம் ஏதியிரும் துணை நீராடலோர் பாவாய்.
பைங்குவளைகார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குருகினத்தால் பின்னும் மரபத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்து.
பொங்கு மடிவில் முகம் பாய்ந்து பாய்ந்து நம் தங்கம் சிலம்ப சிலம்புகள் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பொங்குழல் பாய்ந்தாடோ எம்பாவாய்.
காதார் முழையாட பைம்பூங்கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத குழலாடி சிற்றம் பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி.
சோதி திறம்பாடி கொண்டைத்தார் பாடி ஆதி திறம்பாடி நல்லமாமா பாடி வேலித்து நம்மை வளர்த்து பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய்.
ஒருவரும் பெருமான் என்றென்றேரம் பெருமான் சிறொருகராயோவான் சித்தம் களி கூற நீரொருகள் போவான் எழுந்த அறை கண்பணிப்ப பலொருக வந்தரையாள் விண்ணோரை தான் பணியார்.
பித்தொருவராவாரும் ஆரொருவர் வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகதால் வாரொருவ பொன்முனையீர் வாயார நாம் பாடி ஏழுருவ பொன்முனல் வாழ்ந்தாடேலோர் எம்பாவாய்.
முன்னே கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்து எம்மையாளுடையாள் இட்டிடையின் மின்னி பொழிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பே சிலம்பி திருப்புருகோ.
என்ன திலை உளவே நம் தம்மை ஆளுடையாய் தன்னை பிரிவிழாயின் கோமான் நண்பருக்கு முன்னே அவன் நமக்கே முன் சுரக்கும் இன்னருளே என்னை பொழியாய் மழையேலோர் எம்பாவாய்.
செங்கண்ணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதால் பொங்கும் கரும்புழலீரம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறோ எழுந்தருளி.
செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனே அங்கன் அரசை அடியோர்கள் ஆரமுதை பெருமானை பாடி நலம் திகழ பங்கையர் பூப்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.
அண்ணாமலையா அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறஞ்சும் பின்னோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார்வோ கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகலே.
அடியாய் திறந்தொழிந்தே நின்னாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கழற்காடி பெண்ணே பூங்குழல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய்.
உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்ப அல்லார்தோள் சேரற்கே.
எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கண்குள் பகல் எம் கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கெங்கோ நல்குதியே எல்லையில் ஞாயிறே இரவற்கேலோர்
போற்றி அருளுகரின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகரின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதோ போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி போற்றிய முனிய ஆட்கொண்டரும் பொன்மலர்கள் போற்றிய மார்கழி நீராடேலோர் எம்பாவாய்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராவினையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாமுய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் போற்றியா மார்கழி ஆடேலோரெம்பாவாய்.
போற்றி.
போற்றி.
செங்கண் நெடுமாலும் சென்றிருந்தும் காண்பரிய பொங்கு மலர் பாதம் பூதலத்தை போந்தருளி எங்கள் பேர மறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொண்டு
எங்கு திருசோலை தென்னன் பெருந்துறையான் அங்கணன் அங்கணன அலைகூவி வீரரும் அலைகூவி பாடுதுவானம்மானாய்.
போரார் விசும்புள்ள பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் காண்டற்கு அரியான் எமக்கெளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி
வழியருளி வந்தென் உளம் புகுந்த ஆரா அமுதனை பாடுதுவானம்மானாய்.
இந்திரனும் மாலயனும் மேனோரும் வானோரும் வந்தரமே நிற்க சிவனவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டே தோள் கொண்ட நீற்ற நாய்
எந்தனையே வந்திருக்கும்
சீரா பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டான் தந்த
பந்தம் அந்த ஆனந்தம் பாடுவானம்மானாய்.
வான் வந்த தேவர்களும் மாலயனோடு இந்திரனும் காணின்று வற்றியும் பொற்றிழந்தும் காண்பரிய தான் வந்து நாயேனை தாய் போல் தலை எழுத்திட்டு
ரோமங்கள் உள்ளே உருவெய்து தேன் வந்த அமுதின் தெருவில் ஒளி வந்த வான் வந்த வாகரே பாடுவானம்மானாய்.
கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை
வெள்ளத்து அழுத்தி வினைகண்ட வேதியனை பிள்ளை கடற்கோட்டு கிட்டாம்பலமண்ணும் முல்லை இளையானை பாடுவானம்மானாய்.
கேட்டாயோ தோழி கிரி செய்த வாரொருவன் தீட்டார் மதில் புடைசூழ் தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சீவம் காட்டி
தாழ்வாமரை காட்டி தங்கருணை காட்டி நாட்டான செய்ய நாமேலை இறைய தாண்டவ பாடுவானம்மானாய்.
போயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை சேயானை சேவகனை தென்னன் பெருந்துறையின் மேயானை வேதியனை மாதிருக்கும் பாதியனை
தாயான தத்துவனை தானே உலகெழும் ஆயான
சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மா பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்தி வீண்மண்டல தீசன்.
சுமந்த
பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட பொறி நூலான் கோல மாமூர்த்தியான் கண்டம் கரியான் செம்மேனியான் வெண்ணிற்றான்.
அண்டமுதாயிரம் அந்தமிலா ஆனந்தம் பண்டே பரிசே பழையடியார் ஈந்தருளும் குரும பாடுதான் அம்மானாய்.
விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னா தமிழ் அளிக்கும் தென்பாண்டி நாட்டானை.
பெண்ணாலும் பாவனை பெருந்துறையில் கண்ணார் காட்டி நாயனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதான் அம்மானாய்.
செப்பமுலை பங்கன் தென்னன் பெருந்துறையான் தப்பாமை தாளடைந்தார் நெஞ்சிருக்கும் தன்மையினான் அப்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த.
அப்பானையப்பன் ஆனந்த பக்கடலில் ஒப்பாக ஒப்புவித்த உள்ளத்தால் இருக்கும் அப்பானை அப்பானை பாடுதான் அம்மானாய்.
மைப்பொழியும் கட்டி கீழ் மாலையனோடு இந்திரனும் எப்பிறவியும் தேட என்னையும் தன்னின் அருளா இப்பிறவி ஆட்கொண்டு இனி பிறவாமே காத்து.
மெய்ப்பொருட்கள் தோற்றமாய் மெய்யே நிலை பேராய பொருளும் தானே யாவர்க்கும் ஈடா அப்பொருளாம் நம் சிவனை பாடுதான் அம்மானாய்.
கையார் வளை சிலம்ப காதார் கொள்ளையாட மையார் குழல் பொருள தேன்பாய வண்டொழிப்ப செய்யானை வெண்ணீரு அணிந்தானை சேர்ந்தறியா.
கையானை எங்கும் பெரியானை அந்தரத்து மெய்யானை அல்லாதற்கு அல்லாத வேதியன் ஐயாரி அம்தானை பாடுதான் அம்மானாய்.
ஆணையாய் கீடமாய் மானுடராய் தேவராய் ஏனை பிறவாய் பிறந்திருந்து எய்தேனை ஊனையும் நின்றொருக்கி என் வினையை ஒட்டுகந்து.
தேனையும் பாலையும் கண்ணலையும் ஒத்திரிய கோணவன் போல் வந்தென்னை தந்தொழுகில் கொண்டருளும் மாணவன் பூங்கழலை பாடுதான் அம்மானாய்.
சந்திரனை தீத்தருளி தக்கன்றன் வேள்வியினில் இந்திரனை தோள் நெறித்திட்டு எச்சன் தலையறிந்து அந்தரமே செல்லும் மலர்கதிரோன் பல்தகத்து.
தேவர்களை ஒட்டுகந்த சென்றார்கள்
ஊனாய் உயிராய் உணர்வாய் என்னுள் கலந்து தேனாய் அமுதமுமாய் தீங்கரும்பின் கட்டியுமாய் வானோர் அறியா வழியமக்கு தந்தருளும்.
கோனாகி நின்றவா
சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவட்டிரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று கூடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி.
தேடுவேன் தேடி சிவன்கடலே சிந்திப்பேன் பாடுவேன் மனமே நனநெல்லி ஆடுவான் சேவடியே பாடுதுதான் அம்மானாய்.
கிளிவந்த மென்மொழியால் கேள்கிளரும் பாதியனை வெளிவந்த மாலையெனும் காண்பரிய வித்தகனை தெளிவந்த தேரலை சீரார் பெருந்துறையில்.
எலிவந்த இந்திரனை என்னறிய இன்னருளால் ஒளிவந்த தென்னுலகின் உள்ளே இந்திர அறிவந்த அந்தனனை பாடுந்தான் அம்மா.
என்னறிய இன்னருளால் ஒளிவந்த உள்ளத்தின் உள்ளே ஓர் இந்திர அறிவந்த அந்தணனை பாடுதுதான் அம்மானாய்.
முன்னானை மூவர்க்கும் முற்றுமாய் முற்றுக்கும் பின்னானை பிஞ்ஞகனை பேணு பெருந்துறையில் மண்ணானை வானவனை மாதியலும் பாதியனை.
என்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பாசி என்ன உரை அண்ணானை அம்மானை பாடுதுதான் அம்மானாய்.
என்னானை காவானை தென்பாண்டி நாட்டானை என்னானை என்னப்பன் என்பது அண்ணானை அம்மானை பாடுந்தான் அம்மானாய்.
வெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளி தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணங்கொண்டு கோதாட்டி
சுற்றிய சொற்ற தொடர்வதுவான் தொல்புகழே பற்றிய பாதத்தை பட்டரென பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுதான் அம்மானாய்.
தொடர்வான் தொன்புகளே பற்றிய பட்டரணம் பற்றுவான் பற்றிய பேரானந்தம் பாடுதுதான் அம்மானாய்.
பற்றிய பேரானந்தம் பாடுதுதான் அம்மானாய்.
அம்மானாய்.
எல்லாரும் சொல்லுங்க. கையில சொல்லுங்க.